ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஆளுநர்களுடைய அதிகார வரம்பு, சட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்குவதற்கான கால நிர்ணயம், அதே மாதிரி இந்திய குடியரசுத் தலைவருக்கான ஒப்புதல் வழங்குவதற்கான கால வரம்பை தீர்மானித்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியது. இந்த தீர்ப்பை தொடர்ந்து நேற்றைய தினம் இந்திய குடியரசுத் தலைவர் அவர்கள் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பதினாலு கேள்விகளை எழுப்பி ஒரு கடிதத்தை அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த வழக்கின் போது மத்திய அரசின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் எதை எதையெல்லாம் கேள்விகளாக எழுப்பினார்களோ அதே கேள்வியைத்தான் மீண்டும் குடியரசுத் தலைவர் மூலமாக மீண்டும் மத்திய அரசாங்கம் இப்போது எழுப்பியிருக்கிறது. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், இந்திய குடியரசுத் தலைவரை இப்படிப்பட்ட பணிகளுக்கெல்லாம் தன்னுடைய அரசியல் நோக்கத்திற்காக இந்திய குடியரசுத் தலைவரை இப்படி குறுக்கு வழியில் பயன்படுத்துவது என்பது உண்மையான கண்டனத்துக்குரியது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் மத்திய அரசின் சார்பில் வழக்கறிஞர் கலந்து கொண்டு கேள்விகள் அனைத்தையும் எழுப்பி அதற்கு பிறகுதான் ஒரு தெளிவான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அதன் மீது ஒருவேளை இவர்களுக்கு அந்த தீர்ப்பிலே உடன்பாடு இல்லை என்றால் உச்சநீதிமன்றத்திலே மேலே ஃபுல் பெஞ்ச் என்கிற முறையில் இவர்கள் மேல்முறையீடு செய்வதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. ஆனால் குடியரசுத் தலைவரை விளக்கம் கேட்பது என்கிற முறையில் இவர்கள் இப்படி ஒரு தீர்ப்பின் மீது விளக்கம் கேட்பது என்கிற முறையில் இவர்கள் பயன்படுத்தி பயன்படுத்தி இருப்பது என்பது ரொம்ப ரொம்ப குடியரசுத் தலைவரை தன்னுடைய கைப்பாவையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஆகவே குடியரசுத் தலைவருடைய இந்த கேள்விகள் எதுவும் புதிதல்ல என்பதை முதல்ல நான் சொல்ல விரும்புகிறேன். இத்தகைய முறையில் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் நடந்து கொண்டிருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. நிச்சயமாக இந்த கேள்விகள் அனைத்தையும் குடியரசுத் தலைவர் கேள்வி எழுப்பியிருக்கிற போது நிச்சயமாக அதற்கான பதிலை உச்சநீதிமன்றம் வழங்குவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் நிச்சயமாக ஏற்கனவே இருக்கிற தீர்ப்பிலே எந்த விதமான மாறுதலும் வருவதற்கு வாய்ப்பில்லை என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால், சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீல்வாதம் தான் விளக்கு என்று சொல்லுவார்கள். அதை போல ஏற்கனவே இந்திய அரசியல் சாசனம் மாநில அரசாங்கங்களுக்கு என்ன அதிகாரம், மத்திய அரசுக்கு என்ன அதிகாரம், குடியரசுத் தலைவருக்கு என்ன அதிகாரம், மாநில ஆளுநருக்கு என்ன அதிகாரம் என்பதையெல்லாம் ஏற்கனவே வரையறை செய்திருக்கிறது. அதன் மீதான விளக்கம் என்கிற முறையில்தான் இப்போது ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி வந்திருக்கிற தீர்ப்பு என்பதை நான் வந்து சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே ஏற்கனவே கால வரையறையை இந்திய அரசியல் சாசனத்தை குறிப்பிடவில்லை என்பதனாலேயே கால வரையறை குறிப்பிடக்கூடாது என்று சொல்வதற்கான எந்த நியாயமும் இல்லை. ஏனென்று சொன்னால், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றம், சட்டமன்றம் ஒரு சட்டத்தை இயற்றுகிற போது அது கால வரையறையே இல்லாமல் ஆளுநர்களும் குடியரசுத் தலைவரும் கிடப்பிலே போட்டிருப்பது என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை, ஆட்சியை உதாசீனப்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றம் மிக தெளிவான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. நான் என்ன கேட்க விரும்புகிறேன்னா, கால ஒருத்தர் வேலை செய்கிறாருன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறது என்பது உலகம் பூரா இருக்கிற எல்லா துறையிலும் இருக்கிற ஒரு வழக்கம் தான். அது என்ன கால வரையறையே இல்லாமல் கவர்னரும் குடியரசுத் தலைவரும் கால வரையறை இல்லாமல் அஞ்சு வருஷமா அவங்க பாட்டில் போட்டு வச்சுட்டே இருக்கலாமா? கால வரம்பு தீர்மானிக்கிறது என்ன அவ்வளோ பெரிய சட்டம் மீறலாது? ஆகவே இந்த கேள்வியே ரொம்ப அடிப்படையற்றதாகத்தான் நான் வந்து பார்க்குறேன். ஆகவே ரெண்டாவது, இது வந்து மா பாஜக அல்லாத மாநில அரசாங்கங்களை மீண்டும் முடக்குகிற ஒரு காரியத்தைத்தான் மறைமுகமாக ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் குடியரசுத் தலைவர் மூலமாக இப்போது மீண்டும் துவக்கியிருக்கிறார்கள்.
ஆகவே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் மக்களுக்கான சட்டங்களையும் திட்டங்களையும் உருவாக்குகிற போது அதற்கு முட்டுக்கட்டை போடுவது என்கிற முறையில் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் க ஆளுநர்கள் மூலமாக இப்படி செயல்படுவது என்பது பல முறை கண்டனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் ஒரு நிரந்தரமான தீர்வை ஏற்படுத்துவது என்கிற முறையில் இந்த ஆளுநர் சம்பந்தப்பட்ட தமிழ்நாடு அரசினுடைய வழக்கில் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில் ஒரு தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டது. இப்போது மீண்டும் குடியரசுத் தலைவர் மூலமாக அந்த வழக்கு என்பது விவாதத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. ஆகவே இந்திய உச்சநீதிமன்றம் ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தினுடைய அணுகுமுறை என்பது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. மாநில அரசாங்கங்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கைக்கு அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் என்கிற முறையிலே தான் குடியரசுத் தலைவருடைய அதிகாரத்தை இப்படி குறுக்கு வழியில் அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். ஆகவே இந்த பிரச்சனையில் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் சட்டப்படியாக இதை எதிர்கொள்வதாக தெரிவித்திருக்கிறார்கள். அகில இந்திய அளவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கனவே கண்டித்திருக்கிறது. இதிலே சட்டப்பூர்வமாக இணைவதற்கான வாய்ப்பை பற்றி சம்பந்தப்பட்ட எல்லா மாநிலங்களும், பிஜேபி அல்லாத மாநில அரசாங்கங்கள் அனைத்தும் இதில் சேர்ந்து சட்டப்படியான ஒரு போராட்டத்தை நடத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதையும் மறுப்பதற்கில்லை. நிச்சயமாக இந்த குடியரசுத் தலைவருடைய இந்த கேள்விகள் சம்பந்தமான பிரச்சனையிலேயும் மாநில உரிமைகள் பாதுகாக்கப்படும். கவர்னருடைய அதிகாரங்களுக்கான வரம்பு என்ப வரம்பு என்பதும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதற்கான கால வரம்பு என்பதும் மீண்டும் உறுதி செய்யப்படும் என்கிற முழுமையான நம்பிக்கையை தெரிவித்துக் கொள்கிறேன்.